பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
மருதாணி, மருதாணி, வீட்ல இருக்கியா?
கயல், உள்ள வர வேண்டியதுதானே? ஏன் வெளியில நின்னு ஏலம் போட்டுக்கிட்டு இருக்க?
அடட, சரியா சொல்லிட்டியே. நானே உன்னை ஏலத்துக்கு தான் கூட்டிட்டு போலான்னு வந்தேன்.
என்ன ஏலம்? புதுசா நிலம் எதுனா வாங்க போறியா என்ன?
அதெல்லாம் அப்புறம் வாங்கிக்கலாம். இப்ப நம்ம மீன் ஏலத்துக்கு போவோம்.
மீனா? புதுசா மீன் வியாபாரம் வேற பண்ண போறியா?
இந்த கேள்விக்கு எல்லாம் அங்க போய் பதில் சொல்றேன். சீக்கிரம் வா.
கயல், என்ன மீன் இது? இத வாங்க இவ்ளோ பேர் போட்டி போடுறாங்க.
இந்த மீன் தெரியலையா? இதான் விரால் மீன்.
ஓ, இதுதானா அது? ரொம்ப ருசியா இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கனே. இதெல்லாம் கடல்ல இருந்து பிடிச்சதா?
இல்ல மருதாணி, இதெல்லாம் பண்ணைக்குட்டையில வளர்த்தது. இதோட ருசியே தனிதான்.
இத பண்ணையிலையும் வளர்க்கலாமா? அப்ப நல்ல வருமானம் இருக்கும்ல?
ஆமாமா, இங்க உன்னைய கூட்டிட்டு வந்ததே இதோட வரவேற்பை காட்டத்தான்.
நான் ஏதோ மீன் வாங்க கூட்டிட்டு வந்தேன்னு நினைச்சேன்.
இல்ல இல்ல, நாம மீனை வாங்க போறதில்ல, மீனை வளர்க்க போறோம்.
என்ன கயல் திடுதிப்புன்னு இப்படி சொல்ற? நம்மளுக்கு விவசாயத்தை தவிர வேற எதுலயும் அனுபவம் இல்லையே.
நம்ம விவசாயத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனோம்னா புதுசா ஏதாவது பண்ணணும்ல. எப்பவும் குண்டு சட்டியிலே குதிரை ஓட்டக்கூடாது.
எனக்கு முதல்ல குதிரையே ஓட்ட தெரியாதே.
தெரியாதுன்னா பழகிக்க வேண்டியதுதான்.
ஏது குதிரை ஓட்டவா? முன்னாடி மீன் வளர்க்கலாம்னு சொன்ன, இப்ப குதிரை வளர்க்க சொல்ற. ஏன் இப்படி என்ன போட்டு குழப்புற?
நான் ரொம்ப தெளிவாதான் இருக்கிறேன். நீயும் தெளிவாகணும்னா விரால் மீன் வளர்ப்புல இருக்கிற நெளிவு சுழிவெல்லாம் தெரிஞ்சுக்கோ.
அப்ப ஒரு முடிவாத்தான் இருக்க.
இல்லையா பின்ன?
சரி, யாரு என்ன விவரம் சொல்ல போறாங்க அத சொல்லு முதல்ல.
விரால் மீன் வளர்ப்பு பத்தி பொன்னேரி Dr. MGR மீன்வளக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் வே எழிலரசி அவங்க சொல்ற தகவல்களை நல்லா கேட்டுக்கோ.
விரால் மீன் அப்படிங்கிறது மரல் ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். இதில் ஒரு எட்டு வெரைட்டிஸ் இருக்குது. அதில் ஒரு நாலு வெரைட்டிஸ் மட்டும்தான் நம்ம வந்து சாகுபடி பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஃபிஷ் வந்து ரொம்ப பிரபலமான ஃபிஷ், அப்புறம் ரொம்ப சுவையானதும் கூட. இது மோஸ்ட்டாக பார்த்திங்கன்னா தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசியாவை தான் இருப்பிடமாக வந்து கொண்டுள்ளது. இதன் உடல் பார்த்திங்கன்னா பழுப்பு நிறத்தில் இருக்கும். மேலும் அதனோட உடலில் வந்து ஒளிரும் கரு தடங்களும் வந்து காணப்படும். இது வந்து நீண்ட உடல் அமைப்பை வந்து கொண்டுள்ளதுனால மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு மீட்டர் வரைக்கும் வளரும். இதோட எடை பார்த்திங்கன்னா ஒன்றுலேருந்து ரெண்டு கிலோ வரைக்கும் ஒரு மீன் வந்து வளரும். பொதுவாக இது பார்த்திங்கன்னா நன்னீர் நிலைகளில் தான் இருக்கும். மழைக்காலங்களில் என்ன பண்ணுன்னா வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது அந்த நிலங்களுக்கு இடம்பெயர்ந்துடும். அதே மாதிரி வறட்சி காலங்களில் அதோட ஓன் இடத்திற்கு வந்து அது வந்து திரும்பி வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் உயிர் வாழ்கிறதுக்காக இது எப்போவுமே மண்ணில் வந்து புதைந்து தான் வந்து காணப்படும். இவ்வகை மீன்களை வந்து வளிமண்டல காற்றை வந்து சுவாசிக்குது. அதனால் ஆக்சிஜன் குறைபாடு உள்ள நீர்நிலைகளில் அதிக அளவில் இது வந்து உயிர் வாழ முடியும். இதை வந்து கார்னிவோரஸ் ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மீனில் வந்து அதிகமான இரும்புச்சத்து மற்றும் புரதச்சத்து வந்து அதிகமாக காணப்படுது. இது மே மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் தென்மேற்கு பருவமழை காலத்தில் தான் இனப்பெருக்கத்தை வந்து மேற்கொள்ளும். அடுத்து விரால் மீன் வளர்ப்புக்கு என்னென்னலாம் தேவைன்னு பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலத்தேவை. ஸோ நிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண் வளமும் நீர் வளமும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். மண் வளம்ல வந்து மண் வந்து நீரை தக்க வைக்கிற திறன் அதுக்கு இருக்கா இல்லையாங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம அறிய வேண்டும். ஏன்னா அதை பொறுத்து தான் மீன் பண்ணைகளில் வந்து உரமிடுறது எல்லாமே தீர்மானிக்கப்படுகிறது. அடுத்தது வந்து நீர் வளம். ஸோ நீர் வளம் பார்த்திங்கன்னா ஆண்டு முழுவதும் வற்றாத நீர் இருக்கக்கூடிய நீர்நிலைகளுக்கு அருகில் தான் நம்ம வந்து பண்ணைகளை வந்து அமைக்கணும். அந்த மண் மற்றும் நீர் வந்து தொழிற்சாலை கழிவுகள், தீங்கு விளைவிக்கும் பொருட்கள் மற்றும் உள்நாட்டு மாசுபாடுகள் அற்ற இடத்தை தான் நம்ம வந்து தேர்வு செய்யணும். ஸோ இவ்வாறு நம்ம வந்து தேர்வு செஞ்சோம் அப்படின்னா ஒரு வெற்றிகரமான மீன் வளர்ப்பை வந்து மேற்கொள்ளலாம். மேலும் நிலம் வந்து வெள்ள பகுதியிலிருந்து வெகு தொலைவில் வந்து நம்ம வந்து தேர்வு செய்ய வேண்டும். அடுத்த கான்செப்ட் பார்த்திங்கன்னா குளம் கட்டுமானம். ஸோ குளம் கட்டுமானத்துக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா மொத்த மீன் வளர்ப்பு பகுதியையும் நம்ம நாலாக பிரிச்சுக்கிறோம். ஸோ ஒன்று வந்து நாற்றங்கால், அடுத்து வளர்ப்பு, இருப்பு மற்றும் சுத்திகரிப்பு குளம் என்று நான்கு இதாக நம்ம வந்து பிரிச்சுக்கலாம். இதில் வந்து நாற்றங்கால் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் இடம் அதுக்கு ஒதுக்கிடலாம். வளர்ப்பு குளத்துக்கு ஒரு இருபது பர்சன்டேஜ் இடமும், இருப்பு செய்தலுக்கு ஒரு எழுபது பர்சன்டேஜ் இடத்தையும், அடுத்து சுத்திகரிப்புக்கு வந்து ஒரு ஐந்து சதவீத இடத்தையும் நம்ம வந்து இடத்தை ஒதுக்கீடு செய்து நம்ம வந்து மொத்தமாக பண்ணைகளை வந்து அமைக்கலாம். ஸோ குளம் அமைக்கும் போது எப்போவுமே நம்ம வந்து செவ்வக வடிவில் தான் குளத்தை வந்து அமைக்கணும். ஸோ அந்த குளத்துக்கோட நீள அகலம் பார்த்திங்கன்னா த்ரீ is to one ரேஷியோவில் மெயின்டைன் பண்ணணும். குளம் அமைக்கும் போது நம்ம தோண்டி எடுத்த மண்ணை வந்து அதை வந்து அணை கட்டுவதுக்கு நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம்.
அதுக்கப்புறம் இன்லெட்டும் அவுட்லெட்டும் வைக்கணும். ஸோ இன்லெட்டும் அவுட்லெட்டோட சைஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒன்றுலேருந்து ரெண்டு நாட்களுக்குள்ளே அதில் நீர் வந்து நிரப்பணும். அதே மாதிரி நீரை வடிகட்டுறதுக்கு ஏதுவாக நம்ம வந்து அமைக்கணும். அப்புறம் வெள்ள காலங்களில் வந்து அதிகப்படியான நீரை வந்து அகற்றுவதற்காக குளத்தின் கரையில் வந்து வடிகால் குழாய்களையும் நம்ம வந்து அமைக்கணும். குளத்தின் அடியில் வந்து இருபத்தைந்து சென்டிமீட்டர் அளவுக்கு களிமண்ணை வந்து சேர்க்கணும். விலங்குகள் மற்றும் திருட்டிலிருந்து நம்மளுடைய குளத்தை வந்து பாதுகாக்கிறதுக்கு சரியான வேலியை வந்து அமைக்கணும். இதெல்லாம் முடித்ததுக்கப்புறம் நம்ம வந்து குளத்தில் வந்து ஒரு ஒரு மீட்டர் உயரத்துக்கு தண்ணீரை நிரப்ப வேண்டும். அப்புறம் மண் அரிப்பை வந்து நம்ம வந்து தவிர்ப்பதற்காக அணைக்கட்டுகளோட சரிவில் வந்து யானை புல் இல்லை நேப்பியர் புல் அந்த மாதிரியான புல் வகைகளை வந்து நம்ம வந்து பயிர் செய்து வளர்க்கலாம். அடுத்து நம்ம வந்து நாற்றங்கால் வளர்ப்பில் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். நாற்றங்கால் வளர்ப்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு முட்டையிலேருந்து குஞ்சு பொரிச்சதுக்கப்புறம் அதிலிருந்து அந்த குஞ்சு வந்து ரெண்டுலேருந்து மூணு சென்டிமீட்டர் வரைக்கும் ஃப்ரை ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் வளர்க்குறது தான் வந்து நாற்றங்கால் வளர்ப்பு முறை. இந்த நாற்றங்கால் வளர்ப்பு முறையை மெல்லிய வலை மூடிகளுடன் கூடிய சிமெண்ட் அப்படி இல்லைன்னா மண் தொட்டிகளை பயன்படுத்தி வளர்க்கலாம். அப்படி நீங்கள் இல்லை மண் குளங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன்லேருந்து zero point zero five hectare அளவு குளங்களை நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். அதோட ஆழம் பார்த்திங்கன்னா point five to one feet இருக்கணும். அப்புறம் மீன் குஞ்சுகளோட இருப்பு அடர்த்தி பார்த்திங்கன்னா நூறுலேருந்து நூற்றி ஐம்பது லார்வாக்கள் ஒரு சதுர மீட்டருக்கு நம்ம வந்து ஸ்டாக் பண்ணணும். ஸோ ஸ்டாக் பண்ணதுக்கப்புறம் முதல் ஐந்து நாட்களுக்கு இன்ஃபிசோரியா அல்லது வேக வைத்த முட்டையின் மஞ்சள் கருவை உணவாக வழங்கலாம். அப்புறம் ஆறுலேருந்து பதினைந்து நாட்களுக்கு ஆர்டிமியா நாப்ளியை அப்படி இல்லைன்னா நறுக்கப்பட்ட டியூபிஃபெக்ஸ் வாமை நம்ம வந்து ஃபீடாக கொடுக்கலாம். அப்புறம் பதினாறுலேருந்து முப்பது நாட்களுக்கு துண்டு துண்டாக வெட்டப்பட்ட மலிவான மீன், அப்படி இல்லைன்னா சந்தையில் விற்கப்படுகின்ற மரல் ஃபீடை வந்து நம்ம வந்து உணவாக வந்து கொடுக்கலாம். ஸோ இதில் வந்து ஃபீடிங் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அப்படி நீங்கள் ஃபீடு ஒழுங்காக கொடுக்கல அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற மொத்த ஸ்டாக்கில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு சதவீத ஸ்டாக்ஸ் வந்து ஷூட்டர்ஸாக மாறிடும். ஷூட்டர்ஸ் அப்படின்னா என்னென்னா அதோட ஓன் இனத்தை அதுவே அடித்து சாப்பிட்ரும். ஸோ அதனால் நம்ம வந்து கரெக்டாக வந்து ஃபீட் கொடுக்கணும். ஸோ ஃப்ரீக்வெண்ட்டாக ஷூட்டர்ஸ் மாறி இருக்குது. ஸோ ஒரே ஸ்டாக்கில் வந்து பெருசாக பெருசாக வந்துட்டு ஸ்டாக்ஸ் வளர்ந்துருக்கு, ஒரு மீன் மட்டும் வளர்ச்சி அதிகமாக அடைந்திருக்கு அப்படின்னா அந்த மீனை வந்து நம்ம எடுத்துடணும். அப்படி எடுக்கலை அப்படின்னா மற்ற மீன் இனங்களை வந்து அதை அடித்து சாப்பிட்ரும். அடுத்து நீர் மேலாண்மை. ஸோ நீர் மேலாண்மையில் நீரில் வந்து வெப்பநிலை பார்த்திங்கன்னா இருபத்தெட்டுலேருந்து முப்பது டிகிரி செல்சியஸ் மெயின்டைன் பண்ணணும். பிஹெச் வந்து ஏழுலேருந்து எட்டும், டிசால்வ்டு ஆக்சிஜன் வந்து நாலு பிபிஎம்க்கு மேலே இருக்கணும். அப்புறம் தினசரி பார்த்திங்கன்னா முப்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் வந்து நீரை வந்து மாற்றணும் நம்ம கண்டிப்பாக. அடுத்தது பார்த்திங்கன்னா வளர்ப்பு குளம். ஸோ வளர்ப்பு குளத்தில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நாற்றங்காலில் வளர்த்த அந்த ஃப்ரையை ஃபிங்கர்லிங்காக மாற்றுறது தான் வளர்ப்பு குளம் அப்படிங்கிறது. ஸோ இந்த வளர்ப்பு குளத்தில் வந்து ஒரு மூணு மாதங்கள் வரைக்கும் நம்ம வந்து மீனை வந்து வளர்க்கலாம். இதில் மீன் மண் குளங்கள் அப்படி இல்லைன்னா எஃப்ஆர்பி தொட்டிகளை நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஸோ மண் குளங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஃபைவ்லேருந்து பாயிண்ட் ஒன் ஹெக்டேர் அளவில் நம்ம வந்து பயன்படுத்தணும். அதோட ஆழம் பார்த்திங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு அடி இருக்கணும். ஃபீடிங்க்கு வந்து முப்பத்தைந்துலேருந்து நாற்பது சதவீத புரத சத்து மிகுந்த உணவை வந்து நம்ம ஃபீடாக கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா சந்தையில் இருக்கக்கூடிய மலிவான மீனை வந்து வாங்கி நறுக்கி நம்ம வந்து உணவளிக்கலாம். இல்லைன்னா நத்தைகளையும் உணவாக கொடுக்கலாம். எவ்வளோ உணவு கொடுக்கணும் அப்படின்னா அதோட உடல் எடைக்கு ஐந்துலேருந்து எட்டு சதவீத அளவுக்கு நம்ம வந்து உணவு கொடுக்கணும். தினசரி இரண்டு முறை உணவு அளிக்க வேண்டும். அப்புறம் இந்த நோய் கிருமிகளெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்காக ப்ரோபயாட்டிக்ஸ் அப்படி இல்லைன்னா சுண்ணாம்பு லைமிங் வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். அடுத்ததாக நம்ம வந்து இருப்பு குளத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இருப்பு குளம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஃபிங்கர்லிங்ஸாக நம்ம வளர்ப்பு குளத்தில் வளர்த்த குட்டிகளை அடுத்து வந்து மார்க்கெட்டபிள் சைஸ் சந்தையில் வந்து விற்கிற அளவுக்கு ஒரு ஒரு கிலோ அளவுக்கு நம்ம மீனை வந்து வளர்த்து விற்கிறது தான் இருப்பு குளத்தில் பண்ண வேண்டிய விஷயங்கள். இதில் வந்து நீங்கள் வந்து ஒரு மண் குளம் ஸோ பாயிண்ட் டூலேருந்து ஒரு ஹெக்டேர் குளத்தை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதிலோட ஆழம் பார்த்திங்கன்னா நாலுலேருந்து ஐந்து அடி வரைக்கும் வச்சுக்கலாம். ஸோ இதில் ஸ்டாக்கிங் பார்த்திங்க அப்படின்னா ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் நம்பர்ஸ் வந்து ஒரு ஹெக்டேருக்கு ஸ்டாக் பண்ணலாம். இதில் ரெண்டு விதமாக ஃபார்மிங் பண்ணலாம். ஒன்று மோனோகல்ச்சர்னு சொல்லுவோம், ஒன்லி இந்த மரலை மட்டும் வளர்க்கலாம். அப்படி இல்லைனா பாலிகல்ச்சர்னு சொல்லுவோம். அதில் என்ன பண்ணலாம் அப்படின்னா திலாப்பியாவை சேர்த்து வளர்க்கலாம். ஸோ திலாப்பியாவை எதுக்கு வளர்க்குறோம் அப்படின்னா மரலுக்கு ஃபீடாக திலாப்பியா ஃபிஷ்ஷை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ திலாப்பியாவையும் மரலையும் சேர்த்து வளர்க்க போகிறோம் அப்படின்னா திலாப்பியா ஃபிஷ்ஷை வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி மரலை ஸ்டாக் பண்ணுறதுக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து ஸ்டாக் பண்ணிடணும். ஸோ திலாப்பியா வந்து ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து five thousand numbers per hectare நம்ம ஸ்டாக் பண்ணணும். அப்படி ஸ்டாக் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம வந்து ஒரு டென் டு டுவெண்ட்டி தௌசண்ட் நம்பர்ஸாக நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் மரலை. ஸோ இவ்வாறு நம்ம வந்து ஸ்டாக் பண்ணிவிட்டு ஃபீடாக வந்து நமக்கு கோழியோட கழிவுகள் இல்லைனா சந்தையில் விற்கிற மலிவான மீன், அப்படி இல்லைனா மரல் ஃபீட்ஸ்னே கிடைக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து ஃபீடாக வந்து கொடுக்கலாம். எவ்வளோ கொடுக்கணும் இருப்பு குளத்தில் அப்படின்னா மூணுலேருந்து ஐந்து சதவீதம் வந்து அதோட உடல் எடைக்கு ஏற்றவாறு நம்ம வந்து ரெண்டு முறை வந்து ஃபீடாக கொடுக்கணும். ஸோ இதே மாதிரி ஆறுலேருந்து எட்டு மாதங்கள் வரைக்கும் நம்ம மீனை வந்து அந்த பாண்டில் வந்து வளர்க்கலாம். ஸோ நாலாவது மாதத்துலேருந்தே நம்ம வந்து பகுதி அறுவடை வந்து செய்யலாம். ஸோ இவ்வாறு வந்து நம்ம வந்து ஒரு சிக்ஸ்லேருந்து எயிட் மந்த்ஸுக்குள்ளே ஒரு ஃபிஷ் வந்து ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து எயிட் ஹண்ட்ரட் கிராம் மேக்ஸிமம் ஒரு கிலோ வரைக்கும் ஒரு மீனை வந்து வளர்த்தெடுக்கலாம். ஒரு ஹெக்டேர்லேருந்து ஒரு வருஷத்துக்கு ரெண்டுலேருந்து ரெண்டு புள்ளி ஐந்து டன் அளவுக்கு நம்ம வந்து ப்ரொடக்ஷன் எடுக்கலாம். நாலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய பாண்ட் பார்த்திங்க அப்படின்னா சுத்திகரிக்கிறது, ட்ரீட்மெண்ட் பாண்டுன்னு சொல்கிறோம். ஸோ இவ்வளோ நேரம் இருந்த எல்லா குளங்களுள்ள தண்ணியையும் இயற்கை நீர்நிலைகளுக்கு அப்படியே வெளியிடாமல் நீரை வந்து ஒரு வாரம் நம்ம அதில் வந்துட்டு தக்க வச்சுட்டு சுத்திகரிச்சுட்டு அதுக்கப்புறம் நீர்நிலைகளுக்கு விட்டோம் அப்படின்னா எந்த தீங்கும் வந்து விளைவிக்காது. ஸோ தற்போது நான் கூறிய அனைத்து நுட்பங்களையும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி விரால் மீன் வளர்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன மருதாணி, விரால் மீன் வளர்ப்பு பத்தி பொன்னேரி Dr. MGR மீன்வளக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் வே எழிலரசி அவங்க சொன்ன விவரம் உனக்கு நல்லா புரிஞ்சுதா?
நல்லா புரிஞ்சுது கயல். சிறப்பா தகவல்களை சொன்னாங்க அவங்க.
சரி, இப்ப சொல்லு, மீன் பண்ண ஆரம்பிக்கலாமா வேணாமான்னு?
ஆரம்பிக்கலாம். ஆனா
என்ன ஆனா ஆவண்ணான்னு யோசிக்கிற? தயக்கம்தான் நம்ம வெற்றிக்கு முதல் தடை. அதை உடைச்சா அப்புறம் எல்லாம் ஏற்றம்தான். என்ன சரிதானே?
சரிதான் கயல், உறுதியா நாம பண்ணக்குட்டை போட்டுடுவோம்.
ஆ, இப்பதான் நீ வழிக்கு வந்திருக்க. நம்மளோட அடுத்த கட்ட வேலைய பத்தி நாளைக்கே பேசிடுவோம். நான் வரேன்.
பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். பத்து இடத்துல எடுத்து உலர்த்தி துளாக்கி வைக்கணும். பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். பத்து இடத்துல எடுத்து உலர்த்தி துளாக்கி வைக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
மூணு வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். மூணு வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. உரமிட்ட மூணு மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. உரமிட்ட மூணு மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது. உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
வேளாண் திட்டங்கள்.
வேளாண் இயந்திரமயமாக்கலுக்கான அரசின் திட்டங்கள்.
விவசாய உற்பத்தி திறனை அதிகரிப்பதில் வேளாண் இயந்திரமயமாக்கல் முக்கிய பங்கு வகிக்கிறது. விவசாயத்தை நவீனமயமாக்கல், விவசாய உற்பத்தி திறனை மேம்படுத்துதல் ஆகியவற்றின் மூலமாக கிராமப்புறங்களை செழிப்படைய செய்வதால் இந்தியாவில் வேளாண் இயந்திரமயமாக்கல் வரவேற்பை பெற்றுள்ளது. இதனை கருத்தில் கொண்டே நமது இந்திய அரசாங்கம் வேளாண் இயந்திரமயமாக்கலை அதிகரிக்க செய்ய பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. வேளாண் இயந்திரமயமாக்கலுக்கான துணை திட்டம் மூலம் பண்ணை இயந்திர பயன்பாட்டை ஊக்குவிக்க அரசு முயற்சித்து வருகிறது. குறிப்பாக சிறு மற்றும் குறு விவசாயிகளிடையே வேளாண் இயந்திரமயமாக்குதலை ஊக்குவிக்கிறது. இந்த திட்ட நிதியை மத்திய மாநில அரசுகள் முறையே அறுபது நாற்பது என்ற விகிதத்தில் பகிர்ந்து கொள்கின்றன. இந்த திட்டத்தின் மூலம் ஆதி திராவிடர், பழங்குடியினர், சிறு குறு மற்றும் பெண் விவசாயிகளுக்கு ஐம்பது சதவிகித மானியமும் இதர விவசாயிகளுக்கு நாற்பது சதவிகித மானியமும் வழங்கப்படுகின்றன. ஆதி திராவிட பழங்குடியினர் அல்லாத இதர வகுப்பில் உள்ள சிறு குறு விவசாயிகளுக்கு விசை களை எடுக்கும் கருவி மற்றும் நெல் நாற்று நடவு செய்யும் இயந்திரம் வாங்க கூடுதலாக மாநில நிதியிலிருந்து பத்து சதவிகிதம் மானியம் வழங்கப்படுகிறது. கிராமப்புற தொழில் முனைவோர்கள், பதிவு செய்யப்பட்ட விவசாய சங்கங்கள், விவசாய கூட்டுறவு சங்கங்கள், சுய உதவி குழுக்கள், உழவர் உற்பத்தியாளர் அமைப்புகள் போன்றவற்றிற்கு வட்டார அளவிலான வேளாண் இயந்திர வாடகை மையம் அமைக்க நாற்பது சதவீதம் மானியமும், கிராம அளவிலான வேளாண் இயந்திர வாடகை மையம் அமைப்பதற்கு எண்பது சதவீத மானியமும் வழங்கப்படுகிறது. வேளாண் இயந்திரங்கள் அல்லது கருவிகளான பவர் டில்லர், விசை களை எடுப்பான், தட்டை வெட்டும் கருவி, புதர் அகற்றும் கருவி, நெல் நடவு இயந்திரம், டிராக்டர், சுழற்கலப்பை, லேசரால் இயங்கும் நிலம் சமன் செய்யும் கருவி, விதை மற்றும் உரமிடும் கருவி, கதிரடிக்கும் இயந்திரம் போன்றவற்றை வழங்குவதற்கும் வாடகை விடும் மையம் அமைப்பதற்கும் மானியம் வழங்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது சூரிய கூடார உலர்த்திகள் போன்ற மதிப்பு கூட்டும் இயந்திரங்களுக்கான மானியமும் தனிப்பட்ட விவசாயிகளுக்கு வழங்கப்படுகின்றன. இந்த சூரிய உலர்த்திகள் மூலம் ஈரப்பதம் கட்டுப்படுத்தப்பட்டு விளைபொருட்களின் ஆயுட்காலம் அதிகரிக்கப்படுகிறது. இது விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிக்கும். புதிதாக உருவாக்கப்பட்ட அல்லது கண்டுபிடிக்கப்பட்ட வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகளை விவசாயிகளிடையே பிரபலப்படுத்த வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகளின் செயல் விளக்கம் அளிக்கப்படுகிறது. இதன் மூலம் புதிய கண்டுபிடிப்புகளை விவசாயிகளிடையே அறிமுகப்படுத்தி உபயோகிக்க ஊக்குவிக்கப்படுகிறது. மேலும் வேளாண் இயந்திரங்கள், கருவிகள் அல்லது உபகரணங்களை கையாளுதல் மற்றும் பராமரிப்பு குறித்த பயிற்சியும் விவசாயிகளுக்கு வழங்கப்படுகின்றன. விவசாயிகள் உற்பத்தி செய்த பல்வேறு வகையான எண்ணெய் வித்துக்கள், சிறுதானியங்கள் மற்றும் பயிறு வகைகளுக்கு லாபகரமான விலை கிடைக்க வேண்டும் என்றால் அந்த பொருளை நன்றாக சுத்தப்படுத்தி அதன் மதிப்பை கூட்டுவது மிகவும் முக்கியம். இதனை கருத்தில் கொண்டு விளைபொருட்களை மதிப்பு கூட்டும் வேளாண் இயந்திர மையங்கள் அமைப்பதற்கான மானியம் வழங்கும் திட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளது.
வேளாண் பொறியியல் துறையின் மூலம் தேசிய வேளாண் வளர்ச்சித் திட்டத்தின் கீழ் மதிப்பு கூட்டும் இயந்திர மையம் அமைப்பதற்கான மானியத்தை மாநில அரசு வழங்கி வருகிறது. இதில் விவசாய குழுக்கள், உழவர் உற்பத்தியாளர் அமைப்புகளுக்கு ஐம்பது சதவீதம் மானியம் வழங்கப்படுகிறது. இந்த மையங்களில் விவசாயிகள் தாங்கள் விளைவித்த விவசாய விளைபொருட்களை மதிப்பு கூட்டி விற்பனை செய்ய முடியும். இதன் மூலம் விவசாயிகளுக்கு கூடுதல் வருமானம் கிடைப்பதோடு கிராமப்புறங்களில் வேலைவாய்ப்பும் அதிகரிக்கும். இயந்திரங்கள் விவசாய பணிகளை விரைவாகவும் திறமையாகவும் செய்ய உதவுகின்றன. இதன் மூலம் உற்பத்தி திறன் மற்றும் செயல்திறன் மேம்படுகிறது. மனித உழைப்பை விட வேகமாக வேலை செய்வதால் குறிப்பிட்ட காலக்கெடுவிற்குள் பணிகளை முடிக்க முடிகிறது. நீண்ட கால நோக்கில் இயந்திரங்களின் பயன்பாடு தொழிலாளர் செலவை குறைத்து வருவாயை அதிகரிக்கிறது. துல்லியமான நடவு மற்றும் அறுவடை மூலம் பயிரின் தரம் மேம்படுகிறது. வேளாண் இயந்திரமயமாக்கல் மூலம் துல்லியமான விவசாயம் சாத்தியமாகியுள்ளது. இதற்கு உற்ற துணையாய் அரசின் திட்டங்கள் விளங்குகின்றன.
பாரடி பெண்ணே கண்ணம்மா உழவனுக்கு உயர்வு வேணும் பெருக்க உண்மையான வழிகள் சொல்வேன். பாரடி பெண்ணே கண்ணம்மா உழவனுக்கு உயர்வு வேண்டும் விளைச்சலையும் பெருக்க உண்மையான வழிகள் சொல்வேன். பாரடி பெண்ணே கண்ணம்மா. முறைப்படி உழவு வேண்டும், மகசூலும் பெருக வேண்டும், மேலான விளைச்சல் காண விஞ்ஞான உதவி வேண்டும். வேளாண் பொறியியல் துறை நமக்கு பல வழிகள் காட்டிடுமே. வேளாண் பொறியியல் துறை நமக்கு பல வழிகள் தந்திடுமே. சுகம் தரும் நிரந்தரம் வாழ்வில் புது வசந்தமடி. பாரடி பெண்ணே கண்ணம்மா உழவனுக்கு உயர்வு வேண்டும் விளைச்சலையும் பெருக்க உண்மையான வழிகள் சொல்வேன். பாரடி பெண்ணே கண்ணம்மா.
இயந்திர கலப்பை வேண்டும், மண்ணை உட டிராக்டர் வேண்டும், வானமழை பொய்த்து விட்டால் போர் போட ட்ரில்லும் வேண்டும், சீரான நிலமும் வேண்டும், சீராக்க டோசர் வேண்டும், மண் வளத்தை பாதுகாக்க வளமான மரங்கள் வேண்டும், உடையரிப்பை தடுத்திடத்தான் தடுப்பணைகள் கட்டணுமே, உடையரிப்பை தடுத்திடத்தான் தடுப்பணைகள் கட்டணுமே. இன்னும் பல வழிகள் சொல்லும் பொறியியலால் பயன் பெறுவோம். பாரடி பெண்ணே கண்ணம்மா, உழவனுக்கு உயர்வு வேண்டும், விளைச்சலையும் பெருக்க உண்மையான வழிகள் சொல்வேன். பாரடி பெண்ணே கண்ணம்மா, உழவனுக்கு உயர்வு வேண்டும், விளைச்சலையும் பெருக்க உண்மையான வழிகள் சொல்வேன். பாரடி பெண்ணே கண்ணம்மா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி ஏ சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.